நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் துளசி செடியை எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருக்கு. அந்த விதத்தில் உங்களுக்கு வந்து கடன்கள் தீரணும், நோய்கள் அகலணும், நிம்மதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த மாதிரி எந்த வேண்டுதலுக்காக நீங்கள் வந்து துளசி செடியை வளர்த்தணும்னு ஆசைப்பட்டாலும் துளசி செடியை உங்கள் வீட்டோட வடமேற்கு திசையில் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கு வந்து பால் அபிஷேகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு சிட்டிகை பால் ஊற்றி, அதுக்கு தண்ணி ஊற்றி, அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் தீபம் ஏற்றி சுற்றி வந்து வழிபாடு பண்ணுங்க. இது மாதிரி பண்ணும்போது கடன்கள் அடையும், நிம்மதியாக இருப்பீங்க, குழப்பங்கள் தீரும், நோய்கள் தீரும், இது எல்லாமே நடக்கும். அது போலவே டெய்லி நீங்கள் வெளியில போறீங்க அல்லது ஒரு விஷயத்துக்காக குறிப்பிட்ட ஒரு விஷயத்துல நீங்க உங்களுக்கு சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நீங்க போகும்போது அந்த துளசி கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணணும். இந்த துளசி கிட்ட போய் சொல்லணும், இந்த விஷயம் எனக்கு இன்னைக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம சொல்ற மாதிரி ஒரு முறை இது. இதை வந்து இந்த மாதிரி நீங்க சொல்லிட்டு போனீங்க அப்படின்னாலும் நிச்சயமா அது சக்சஸ் ஆகும். நம்பிக்கையோட இதெல்லாம் செய்யுங்க. நற்பவி. நன்றி.